வணக்கம். பட்டா பற்றிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு முக்கியமான தீர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் உங்களிடம் ஷேர் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த உத்தரவு பற்றிய ஒரு பதிவு நமது சேனலில் ஏற்கனவே இருக்கிறது. இருந்தும் இந்த தகவல் நிறைய மக்களுக்கு சென்று அடையல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த பட்டா பற்றிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை கொஞ்சம் விரிவாக தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்ன கேஸ் அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் பட்டா வேண்டி ஆன்லைன் முறையில் விண்ணப்பம் செய்யறாங்க, அப்ளிகேஷனை கொடுக்கறாங்க. சம்பந்தப்பட்ட வருவாய் அலுவலர்கள் அவரை நேரில் அழைத்து விசாரணை செய்யாமல், ஆவணங்களை கேட்காமல் அந்த மனுவை, அந்த விண்ணப்பத்தை நிராகரிக்கிறாங்க, ஆன்லைன் மூலமாக நிராகரிக்கிறாங்க. சோ சம்பந்தப்பட்ட மனுதாரர் வட்டாட்சியர் பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்து தனக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு மனு கொடுக்கறாங்க, கேஸ் கொடுக்கறாங்க. வழக்கின் விசாரணையின் போது அரசு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆன்லைன் முறையில் பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்யும் போது அது சம்பந்தமான உத்தரவு ஆன்லைன் மூலமாகவே பிறப்பிக்கப்படும், அதற்கான சிஸ்டம் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சம்பந்தப்பட்ட மனுதாரர் வருவாய் அலுவலர்களை நேரில் சந்திக்கும் போது அது சம்பந்தமான விரிவான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசினுடைய அரசு தரப்பு சொல்றாங்க. அதற்கு பிறகு அந்த உத்தரவுகள் சம்பந்தமாக மனுதாரர் நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்னு அரசு தரப்பு விளக்கம் கொடுக்கறாங்க. நீதிமன்றம் இறுதியாக இந்த கேஸ்ல என்ன உத்தரவு கொடுக்கறாங்க அப்படின்னா, ஏற்கனவே உயர்நீதிமன்றம் ராணி என்பவர் வழக்கில் ஒரு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருக்காங்க. மனுதாரர் ஆன்லைன் முறையில் விண்ணப்பம் செய்யும் போது, பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்யும் போது மனுதாரரை நேரில் அழைத்து விசாரணை செய்யாமல், ஆவணங்களை சரிபார்க்காமல் பட்டா சம்பந்தமான உத்தரவுகளை பிறப்பிக்க கூடாது என்று ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து இருக்கிறது. இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வழிகாட்டு நெறிமுறைகளை வருவாய் அலுவலர்கள் பின்பற்றவில்லை. எனவே இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட மனுதாரரின் பட்டா சம்பந்தமான மனு மீண்டும் வட்டாட்சியருக்கு அனுப்பப்படுகிறது. வட்டாட்சியர் மனுதாரரை நேரில் அழைத்து விசாரணை செய்து ஆவணங்களை சரிபார்த்து உரிய முறையில் 8 வார காலத்திற்குள் பட்டா சம்பந்தமான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் இந்த கேஸ்ல உத்தரவு கொடுத்திருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இந்த கேஸினுடைய உத்தரவு நகலை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு டைரக்ஷனையும் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. முக்கியமாக இறுதியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருவாய் அலுவலர்கள் ஆன்லைன் முறையிலான பட்டா சம்பந்தமான விண்ணப்பங்களை பரிசீலிக்கும் போது உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பட்டா சம்பந்தமான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என வருவாய் அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவுகள் பிறப்பிக்க வேண்டும் எனவும் சொல்லியிருக்காங்க. இது பட்டா சம்பந்தமான உண்மையிலேயே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு உத்தரவு. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.